இப்படி பேசுறான் இல்லையா? இப்ப Senthil Mallar பேசுறான்ல, Seeman வந்து பேசினாரு எனக்கு முத்துராமலிங்க ஒரு தாத்தான்னு சொல்லி. அப்ப இவர் அவங்க தாத்தனை பேசுறப்ப இவர் கேட்கணுமா கேட்க கூடாதாங்க? கேட்பாரா அவரு? அந்த பேட்டியில சீமானெல்லாம் அவர் உள்ள இழுக்கிறாரு. Seeman தாங்க பல்லரா பாண்டியனான்னு சொல்லி மம்புழுத்தவரு. அவர் எந்த மேடை பேச்சலனாலும் ஒரு ஒழுக்குமுறையோட ஒரு நல்ல பேச்சா பேசியிருக்கிறாரு. தரங்கட்ட பேச்சான மேடையில பேசியிருக்கிறாரு. அவர் கூட சொல்லி கொடுத்துருப்பாருங்க, இப்படி எல்லாம் பேசுடான்னு.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman போய் கலந்து கொண்டு பேசு என்று சொல்வதால் பேசுகிறேன்.
வாங்க நம்ம பேசிக்கிறோம், வாங்க மாப்பிள்ளை.
புரியுது.
நீ ஏடங்க மாப்பிள்ளைன்னு சொல்றது நாயே, தரங்கட்ட நாயே, என்ன மாப்பிள்ளைங்கிற? அண்ணன் தம்பி பேசி பழகுடா. இதுலயே உன்னுடைய அருவருப்பு தனி தெரியல. என்ன மாப்பிள்ளை? சகோதர பாசத்தோட பேசுறவன் தாண்டா எந்த அமைப்புக்கும் தலைவரா இருக்க முடியும்.
எங்க மாப்பிள்ளை, எங்க மச்சான், எங்க அக்கா மகன் ரெண்டு பேரும் அவனும் இருக்கக்கூடாது. முதுவை பிச்சிருவோம். நீ சொல்ற உன்னை தேடி வந்து அடிச்சு உன் முதுவை பிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
இல்லைன்னா அவருக்கு வந்து தமிழகம் முழுவதும் எப்படி ஒரு சிலை அமைக்க எந்த அரசாங்கம் வந்தாலும் அவருக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்திய பார்லிமெண்ட்ல சிலை இருக்கு, தபால் தலை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சும்மா இவனுக்கு வட்டார தலைவர் கொடுத்துருவானா? இது மாதிரி Vaaipoottu sattam இருக்கு. ஒரு வட்டார தலைவருக்கு அப்படிலாம் வருமா? பாலகங்காரத்துல வடக்கு அவருக்கு Vaaipoottu sattam, தெற்கே தேவர் என்று வரலாறு உண்டு. வரலாறுக்கு புறம்பாக செந்தில் அவர் பேசுகிறார். இரு சமூகங்களுக்கு இடையே ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சரும் உளவுத்துறையும் அவரை கண்டிப்பாக இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்.
அதே போலதான் நான் சொல்கிறேன், முத்துராமலிங்க தேவர் அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி குசு, எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குறி தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்கள்லாம் செத்து போயிடுவாங்கடா நீங்கள் பேசுவதை பார்த்தால். எனவே அருவருப்பான ஆபாச பேச்சுகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது. தமிழ் தேசியம் ஏற்காது.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான Forward Block கட்சியின் தலைவர், முடிசூடா மன்னன்கிற புத்தகத்துக்கு உரிமையாளர் திரு Ramu Devar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு இந்த விஷயத்த பேசலாமான்னு கூட கொஞ்சம் யோசனை இருந்தது. ஆனாலும் கூட கலவரம் வந்துவிடக்கூடாது, ஒரு பதற்றம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இதை பேசும் பொருளாக மாற்ற வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இரு சமூகத்துக்கிடையே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக இருந்த பகை ஓரளவுக்கு நல்லுறவு ஏற்பட்டு ஒரு சுமூகமான சூழ்நிலை இருந்தது. ஆனால் அதை கெடுக்கும் விதமாக ஏதோ ஒரு சதி நடக்கிறதோ என்கிற ஐயம் இயல்பாக இருக்கிறது. குறிப்பாக Senthil Mallar ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையை thirunelveli பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு அந்த ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்துல பேசியிருக்கார். குறிப்பாக தேவரை வந்து மிக இழிவான வார்த்தைகள் பயன்படுத்தி இருக்கிறார்.
அவர் வந்து சித்தரே கிடையாது, அசிங்கமாக பேசிய நபர், தேனா மகன் என்று அசிங்கமாக பேசிய ஒரு நபரெல்லாம் சித்தர் என்றால் அப்ப சித்தர்களுக்கு பேர் என்ன? அது மட்டும் இல்லாம ஒரு வட்டார தலைவர் அப்படிலாம் மிக கொச்சையாக பேசியிருக்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலில் ARAKALAGAM நேயர்களுக்கும் என் மதிப்புக்குரிய உறவினர் தவமணி அவர்களுக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்து எனது விளக்கத்தை தர கடமைப்பட்டுள்ளேன். Senthil Mallar பேசுறது வந்து அவர் ஒரு மனநோயாளி மாதிரி பேசுறார். அவர் பேசுற மாதிரி இதை நான் எடுத்துக்கிற முடியாது. அவருக்கு பின்னாடி யாரோ ஒரு தீய சக்தி அவரை பேச விடுது. அதுக்கு அவருக்கு Devar வந்து சுதந்திர போரா போராட்டத்தினுடைய பங்களிப்பு என்ன, அவர் ஒரு சித்தரா, இப்படி பேசி எப்படி தரம் கரம் தரம் கெட்டு ஒரு ஊடகம் அவருடைய பேட்டி காண்பும் போது அவர் ஒரு தலைவராக இருந்திருந்தால் இப்படிலாம் அவர் பேசியிருக்கவே தேவையில்லை. அதுவும் இல்லாம அந்த கூட்டத்திலேயே ஒரு பத்து பேர் இல்ல பனிரெண்டு பேர் இருந்திருப்பாங்க, ஒரு பெண்மணியோட சேர்த்து. அவர் பேச்சை கேட்கும் அந்த பனிரெண்டு பேரும் அருவருப்பாக, ஏண்டா இவன் கூப்பிட்டோம்னு நம்ம வந்தோம்னு நினைச்சு நம்ம ஒரு கேத வீட்டுக்கு வந்த மாதிரி ஆகி போயிடுச்சு, இவன் ஒரு பெரிய தலைவரே பெரிய மகானை இழிவுபடுத்தி பேசுறான்னு அவங்கள நான் அந்த வானொலி காணொலியில் காண்ப போது அவங்களுக்குள்ள ஒரு அச்சம் தெரிகிறது. அதற்கு விளக்கம் நான் சொல்கிறேன். ஆயிரத்தி அவர் ஒரு வட்டா
இல்ல அதே அவர் கேட்ட இல்ல அவர் கேட்ட கேள்வி முக்கியமான. சுதந்திர போராட்ட காலங்கள் எங்கே Devar பங்களித்தார், எங்கே ஏற்றினாருக்கான பதில் உங்கள்கிட்ட இருக்கா?
நிறைய இருக்கு, நிறைய நான் சொல்லுவேன். இப்ப உங்களுக்கு உதாரணமா நான் ஒரு சிலதை சொல்றேன்.
ஓகே,
அவர் ஒரு வட்டார தலைவர் என்று சொல்லுகிறாரு, கடலாடி முதுகுளத்தூர்னு சொல்றாரு. அதுக்கு விளக்கம் நாங்க சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி தான் அப்பொழுது பெரிய மிகப்பெரிய கட்சிகள். சோசியல் கட்சிங்கிறது நீதி கட்சி, பணக்கார கட்சி, ஜமீன் கட்சி. அவங்களை வந்து சாமானிய மக்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் அன்றைய காலத்திலே தேர்தலில் போட்டியிட்டால் இப்போது இருக்கும் சின்ன மாதிரி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலே காங்கிரசினுடைய வேட்பாளராக இருப்பதானால் இப்போது நாமினேஷன் கட்டுறதுக்கு மாதிரிலாம் கிடையாது. காங்கிரசுக்கு மஞ்சள் பொட்டி, ஆஹ் சோசியல் கட்சிக்கு சிகப்பு பொட்டி. அப்பொழுது காங்கிரஸ் கட்சி சார்பாக முத்துராமலிங்க தேவரை முன்னிறுத்த வேண்டும். ஏன்னா அதுக்கு நீதி கட்சியை சேர்ந்த வேட்பாளராக ராமநாதபுரம் ராஜா அவர்கள் நிற்கிறார். சசில் கட்சியை சேர்ந்து பெரிய பணக்காரர், செல்வாக்கு மிக்கவர். அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு இந்த பிராந்தியத்திலே முத்துராமலிங்க Devar தான் முன்னிறுத்த வேண்டும் என்று காங்கிரசினுடைய சர்க்காரிலே ராஜாஜி அவர்களும் சத்தியமூர்த்தி அவர்களும் அகில இந்திய பார்லிமெண்ட்டுக்கு ஒரு தபால் போடுறாங்க, முத்துராமலிங்க தேவரை தான் பொருத்தமாக இருக்கும் அந்த வேட்பாளரை எதிர்த்து நிற்கிறதுக்குன்னு. இந்த வட்டார தலைவர்கள்லாம் சொல்றாரு, அகில இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலே சர்தார் வல்லபாய் படலுக்கு இந்த தகவல் போகிறது, வல்லபாய் படலுக்கு. அவர் இந்த தமிழ்நாட்டினுடைய சத்தியமூர்த்தியும் இவங்க பேச்ச கேட்டுட்டு, அப்படி என்றால் அந்த ஒரு ம அதாவது பணம் கட்டுறதுக்கு மணி ஆர்டர் அனுப்பணும். அப்ப மாதிரி வேட்பாளராக இருந்தால் இப்ப மாதிரிலாம் அந்த இது கிடையாது. மணி ஆர்டர் அனுப்பி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டி அன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப குறுகிய காலம். அப்ப பணம் கட்டி அவங்க தான் வேட்பாளர் முத நம்ம அந்த விண்ணப்பம் சொல்றாங்களே எந்த காலத்துல, அது விண்ணப்பமே கிடையாது. அப்போ இவங்களா பண்ணி பணம் கட்டி அதை பண்ண வேண்டிய காலகட்டங்கள் அது. அப்ப வல்லபாய் படேல் முத்துராமலிங்க தேவருக்கு தபா தந்தி அனுப்புறாரு. தட்சிண கட்சியை சேர்ந்த ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து காங்கிரசின் வேட்பாளராக நீங்கள் க களமிறங்க வேண்டும், அகில இந்திய காங்கிரசினுடைய கமிட்டி உங்களுக்கு அந்த தகவலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றப்ப தேவர் அப்ப மதுரையில இருக்கிறார். மதுரையில இருந்து தபால் வருது, தந்தியும் வந்துருச்சு. பணம் தேவர் கட்டவில்லை, விண்ணப்பம் தேவர் பண்ணல, பணம் கட்டியது சர்தார் வல்லபாய் படேல். பணம் கட்டின மணி ஆர்டர்ல போயிருச்சு. விண்ணப்பம் வந்து இவருக்கு தந்தியில வந்து அதை கொண்டுட்டு போக வர வேண்டிய காலகட்டம் அன்றைய காலகட்டம். அவருக்கு காலையிலே இந்த தகவல் வருகிறது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அன்றையோட அந்த தேர்தல் கடைசி நாள் வேட்புமனு தாக்கல் பண்றது கடைசி நாள். அப்படி இருக்கும் காலகட்டத்திலே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மேலே இருந்து தகவல் சொல்லிவிட்டது என்று மதுரையில இருந்து ஒரு வாகனத்தில் போனால் டயர் பஞ்சராகும், வண்டி பழுதாகிவிடும் என்ற காரணத்தினாலே இரண்டு வண்டிகளை இரண்டு வண்டிக்கு மேலே காரை எடுத்துட்டு போய் கட்ட வேண்டிய கட்டத்தில் தேவர் இருக்கிறார். அப்படி ஏன் அதை விரும்புகிறார் என்று சொன்னால், ஆஹ் அந்த இதுல ராமநாதபுரம் ராஜா வந்து மறவர் சமுதாயத்தின் பெரிய மிகப்பெரிய தலைவர். இவர் காலதாமதம் ஆகிவிட்டால் ஜாதிக்காரருக்காண்டி தேவர் விட்டு கொடுத்து விடுவார் என்ற கெட்ட பெயர் தனக்கு வந்து விடுமே நினைச்சு இவ்வளவு காரியங்களை செய்து முடிக்கிறார். ராமநாதபுரம் ராஜாவை தோற்கடிக்கிறார். இந்த Senthil Mallar இருக்கிறான், இவனுக்கு தெரியும், வரலாறு தெரியுமா? இவனை தூண்டி விட்டு இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? வட்டார தலைவர் அவரு, தேசிய தலைவர், உலக அரசியல் பேசுகிற தலைவர். அவனுக்கு தெரியல, அவனை கொம்பு சீவி விட்டுட்டாங்க. ஐம்பத்தி ஏழு கலவரத்துல எப்படி காங்கிரஸ் கட்சி சேர்ந்து ஒரு சாதாரண ஒரு இமானுவேல் ஐயாவை எப்படி உள்ள கொண்டு வந்து அவரை பலிகடா ஆக்குனாங்களோ, வட்ட வட்டம் தேவர் பெயரை சொல்லியே ஒவ்வொருத்தரும் பெரிய ஆளாக நினைக்கிறேன். அந்த தமிழ்நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணி இப்ப இருக்கிற ஆட்சியை எப்படி சொல்றதுன்னா, ஆட்சிக்கு கெட்ட பெயர் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறார்கள்.
இது மாதிரி Vaaipoottu sattam இருக்கு. ஒரு வட்டார தலைவருக்கு அப்படிலாம் வருமா? பாலகங்காரத்துல வடக்கு அவருக்கு Vaaipoottu sattam, தெற்கே தேவர் என்று வரலாறு உண்டு. வரலாறுக்கு புறம்பாக செந்தில் அவர் பேசுகிறார். மல்லர் கூட சொல்ல வேணாம், அவர் செந்தில் மல்லர்னா சொல்ல தேவையில்லை. மல்லர் இனத்தையே அவர் வந்து கேவலப்படுத்துறார். ஒரு தனிப்பட்ட நம்ம நபர், அவருடைய பேரை மட்டுமே சொல்லுவோம், செந்தில்னே சொல்லிட்டு போறோம். அதாவது அவர் வாழ்ந்த நாட்கள் இருபதனாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நாட்கள், அவர் சிறை வாய்ப்பட்ட நாட்கள் நாலாயிரம் நாட்கள். அந்த நாலாயிரம் நாட்கள் சிறைக்கு போனார். எதுக்கு போனாரு? அவன் அவங்க பங்காளி சட்டைக்கு போனாரா? இந்திய சுதந்திரத்துக்கு போனதுனால ஐந்தில் ஒரு பங்கு நாலாயிரம் நாட்கள் சிறையில் கழித்த ஒரு உத்தம தலைவர். சுதந்திர போராட்டத்தை பத்தி இவருக்கு என்ன தெரிய போகுது? இந்த ஆளுக்கு செந்திலுக்கு அவனை தூண்டி விட்டுருக்காங்க. அவர் பேச்சே வந்து ஒரு தரம் கட்ட பேச்சு. நாலாயிரம் நாட்கள் தேவர் சிறையில் இருந்தது இந்திய அரசாங்க கெஜெட்டிலும் இருக்கிறது, சும்மா கிடையாது. இல்லைன்னா அவருக்கு வந்து தமிழகம் முழுவதும் எப்படி ஒரு சிலை அமைக்க எந்த அரசாங்கம் வந்தாலும் அவருக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்திய பார்லிமெண்ட்ல சிலை இருக்கு, தபால் தலை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சும்மா இவனுக்கு வட்டார தலைவர் கொடுத்துருவானா? இப்போ உள்ள காலகட்டத்துல எது செஞ்சு பார்க்க சொல்லுங்க. ஏன் அவங்க செஞ்சு பார்ப்பாங்க. ஏன்னா இப்ப இவங்க ஓட்டு வேணும் அவங்க ஓட்டு வேணும்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல இவர் வந்து தன்னை பெரிய ஆளா முகம் தெரிகிற அளவுக்கு பேசிக்கிறார்.
குறிப்பா இன்னொரு விஷயம் அவர் என்ன பதிவு பண்றாருன்னா, அதாவது தேவர் வந்து மிக இழிவாக பேசியவர், குண்டி குசி என்றெல்லாம் பேசியவர், இவர் எப்படி சித்தராவார் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறார். அதே மாதிரியா எது எது தப்பக்கூடிய ஒரு நபர், யாரோ ஒரு நபரை சொல்லி அவரையும் வம்புக்கு இழுக்கிறார். வாடா அக்கா மகனே, நீ யார், நீ எப்பரா உயர்ந்த சாதி, நான் எப்பரா தாழ்ந்த சாதி அப்படின்னு ஒரு அச்சமூட்டு பதட்டத்தை ஏற்படுத்தும் பேச்செல்லாம் பேசுறார் இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசு என்ன நடவடிக்கைன்னா, ஏன்னா அரசையுமே மிக கிருத்தரமாக திராவிட மாடல்ங்கிற வார்த்தைய தேனா மாடல் என்றே சொல்லுகிறார். இப்படி பேசுவதற்கு அவருக்கு எப்படி தைரியம் வந்தது? இதற்கு பின்புலம் யாரும் இருக்கிறாருங்கிற பார்வை உங்களுடைய எப்படி?
அதாவது நான் சித்தருங்கிறதுக்கு ஒண்ணு சொல்றாரு முத்துராமலிங்க தேவர். ஆன்மீக பேச்சுல நாங்கெல்லாம் படிச்சிருக்கோம். ஒரு கோயில் தளத்துக்கு எந்த ஒரு பிரார்த்தனை பண்ணாலும் இரண்டு கையையும் ஒன்றாக இணைத்து பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்று சொன்னால் இருப்பவன் இல்லாதவன் மேல இருக்கிறவன் கீழே இருப்பவன் தேவர் எங்களுக்கு சொல்லியே கொடுக்கல. எல்லாரும் உயர்ந்தவர்கள். ஜாதியை வச்சு அவர் சொல்லல, ஒழுக்கத்தால உயர வேண்டும். அப்படித்தான் நாங்கெல்லாம் வந்து தேவரை பார்த்திருக்கோம். ரெண்டாவது ஒரு சித்தர்னு ரொம்ப அருவருப்பான வார்த்தைகள் சொல்றாரு. சின்ன உதாரணம் சொல்றேன், நிறைய சொல்லலாம், சின்ன உதாரணம் சொல்றேன். அவர் இறப்புக்கு பின்னால், முத்துராமலிங்க தேவர் இறந்ததுக்கு பின்னால அவருக்கு இறுதி சடங்குகள் நடக்குது. இதே Pasumpon ஆலயத்திலே அவரை தியான வடிவிலே உட்கார வைத்து சித்தர்களுக்கு என்னென்ன செய்வாங்களோ திருநீரு, குங்குமம், உப்பு, சந்தனம், இப்படி வாசனை திராவியத்தை பூரா தேவருக்கு உள்ளடக்கி போட்டு அவரை வந்து அடக்கம் செய்யறாங்க. அடக்கம் செய்ததுக்கு பின்னாலே நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் கழித்து சித்தராக இருப்பவர்கள் யாரா இருந்தாலும் அதை துறந்து பார்த்து எப்படி இருக்கிறார்கள் என்பது ஒரு ஐதீகம். முத்துராமலிங்க தேவரை ஒரு மண்டலத்துக்கு பிறகு திறந்து பார்க்கிற பொழுது அவரை எந்த சூழ்நிலை எந்த இடத்திலே உட்கார வச்சு தியானம் பண்ணார்களோ அவர் உடல்நிலையில் எந்த துர்நாற்றம் இல்லை, உடல் அழுகல் இல்லை, எலும்பு தோலுமாக கூட கிடையாது. எப்படி வச்சோமோ அப்படியே இருந்தாரு. இதுதாங்க சித்தருடைய வடிவு. இதைத்தாங்க சித்தர் எல்லாரும் சொல்லுவாங்க. அவருக்கு என்னங்க தெரிய போகுது? சித்தர் எப்படி இருந்தாங்க தெரியாது. அவர் வயசுக்கு
இல்ல
அந்த வரலாறுகள் தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. வாங்க நம்ம பேசிக்கிறோம், வாங்க மாப்பிள்ளை.
புரியுது.
நீ ஏடங்க மாப்பிள்ளைன்னு சொல்றது நாய, தரங்கட்ட நாய, என்ன மாப்பிள்ளைங்கிற? அண்ணன் தம்பி பேசி பழகுடா. இதுலயே உன்னுடைய அருவருப்பு தனி தெரியல. என்ன மாப்பிள்ளை? சகோதர பாசத்தோட பேசுறவன் தாண்டா எந்த அமைப்புக்கும் தலைவரா இருக்க முடியும். நீ கீழ்த்தர மாதிரி வாங்க மாப்பிள்ளை, நாங்க உட்கார்ந்து பேசுவோம், அமைதியா பேசுவோம், எப்படி வேணாலும் பேச நாங்க தயார், நீ தயாரா? முத்துராமலிங்க தேவர் தேசத்துக்காண்டி உழைச்சாருங்கிறத நேதாஜியை பத்தி நீ பேசுற. நீயே தேதி சொல்லு, நீயே இடம் சொல்லு, தமிழக அரசு அது வரட்டும், நாங்க விவாதம் பண்றோம். அவன் அவர் செந்தில் வர்றதுக்கு தயாரா? இல்ல செந்தில தூண்டி விடுறேன் பாருங்க, அவருக்கு பின்னாடி இருந்து இயக்கிறேன் பாருங்க, அவனை வர சொல்லுங்க.
இல்ல இன்னொரு விஷயமும்
தமிழ்நாட்டுல இது வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அவரே இன்னொரு இன்னொரு விஷயம் வெளிப்படையா சொல்றாரு. அண்ணன் செந்தமிழன் Seeman அப்படிங்கிற அந்த அந்த இடத்துக்கு தகுந்தபடி செந்தமிழன் Seeman ஐ புகழ்ந்து பேசுறாரு. செந்தமிழன் Seeman இருக்கு, ஏன்னா அவர் தான் பாண்டியரா பலராங்கிற ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பதட்டத்துக்குரிய சொல்லாடலை பயன்படுத்தி ஒரு இரு சமூகத்துக்கிடையே ஒரு சிக்கலை உருவாக்கிய நபருங்கிறது தெரியும். இப்ப Seeman உடைய பேரை அங்க உச்சரிக்கிறாரு. அப்ப இதுக்குள்ள ஏதோ அரசியல் இருக்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஏன்னா பின்னாடி இருக்கிறது அவரா கூட இருக்கலாம்ல. அந்த பேட்டியில Seeman எல்லாம் அவர் உள்ள இழுக்கிறாரு. Seeman தாங்க பல்லாரா பாண்டியனான்னு சொல்லி மம்புழுத்தவரு. அவர் எந்த மேடை பேச்சலனாலும் ஒரு ஒழுக்குமுறையோட ஒரு நல்ல பேச்சா பேசியிருக்கிறாரு. தரங்கட்ட பேச்சான மேடையில பேசியிருக்கிறாரு. அவர் கூட சொல்லி கொடுத்துருப்பாருங்க, இப்படி எல்லாம் பேசுடான்னு. அப்படித்தாங்க இருக்கணும், அப்படித்தாங்க நான் நம்புறேன். முத்துராமலிங்க தேவரை பேசினாதான் ஒருத்தன் பெரிய ஆள் ஆக முடியும்னு நான் நினைக்கிறாங்க. எல்லா பையில அட்ரஸ் இல்லாதவன், அவன் நடந்த தடம் தெரியாது, அவன் யாருன்னே தெரியாது, டீ கடையில உட்காந்து டீ குடிச்சவனா இருப்பேன். எவனால ஒருத்தர் ஒரு அமைப்புன்னு சொல்லி இவங்க பூரா சேர்த்து வச்சுக்கிறது. ரெண்டாவது இதுல நான் ஒரு இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றேன். Seeman அண்ணன் கூட இருக்கிற முக்குளத்தோருக்கும் சேர்த்து நான் அதை பதிவு பண்றேன். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை.
இதெல்லாம் ரொம்ப நல்லதுக்கு இல்லைங்க. தேவரை தெய்வமா நாங்க வணங்குறோம், தினமும் தொழுகிறோம். தேவரை பேசினா தான் ஒருத்தன் பெரிய ஆளாகும்னு நினைச்சு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல Seeman அண்ணன் கூட இருக்கிறவங்களுக்கும் அவங்க பூரா என் சொந்தக்காரங்க தான், தப்பு இல்லை. அவங்களாம் அவரோட கவனத்துக்கு கொண்டு போய் இப்படி பேசுறான் இல்லையா, இப்ப Senthil Mallar பேசுறான்ல, Seeman வந்து பேசினாரு எனக்கு முத்துராமலிங்க ஒரு தாத்தான்னு சொல்லி, அப்ப இவர் அவங்க தாத்தனை பேசுறப்ப இவர் கேட்கணுமா கேட்க கூடாதாங்க? கேட்பாரா அவரு?
ஆனா இதுவரைக்கும் அந்த ரிப்ளை பண்ணலையே அவரு.
கேட்டா ஆதாரம் கொண்டு வாங்க.
இதுவரை அவர் எங்கேயும் ரியாக்ஷன் பண்ணவே இல்லை, ஒரு எதிர்வினை ஆற்றவே இல்லையே.
பாப்போம்னே, எதிர்வினை ஆற்றாரான்னு பாப்போம்னே. எதிர்வினை ஆற்றலன்னு வச்சுக்கோங்கண்ணே, அவர் தூண்டுதல் தானே, அவர் தூண்டுதலே.
ஓ
இன்னொருத்தர் ரவீந்திரன் துரைசாமி, இவங்கெல்லாம் வரலாற்றை திரிச்சு உண்மைக்கு புறமா பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே. இது காலம் இப்படியே இருக்காது. இன்னொரு வார்த்தை அவர் செந்தில் பேசியிருக்காரு, இதெல்லாம் தமிழக அரசு அவரை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், தமிழக அமைதியான சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கு, ஐம்பத்தி ஏழு கலவரம் மாதிரி வர்றதுக்கு நாங்க தயார், எதிர்கொள்ள தயாருங்கிறாரு. இது எவ்வளவு அபகாரமான ஒரு சொல்லு. நான் தமிழக உளவுத்துறைக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் எனது அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்திலே பதிவு பண்ணுகிறேன். முத்துராமலிங்க தேவரை மட்டுமல்ல, சுதந்திர போராட்ட தியாகிகள் அனைவரையும் இப்படி தன்னை வெளிப்படுத்துவதற்காக அவங்கெல்லாம் வந்து அவங்க மேல ஒரு குறை சாட்டுறது இது அரசுக்கு நல்லதல்ல.
ஓகே, இறுதியா ஒரே இறுதியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, தனிநபர் பேசியிருக்கிறார், அவர் ஒரு சமூகத்தின் பிரதிநிதி அல்லன்னு கூட எடுத்துட்டா கூட, இப்ப இரு சமூக இரு சமூகத்திற்கு ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதில் உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய பார்வை என்னவா இருக்கிறது? இது வந்து நல்லது கிடையாது இல்லையா?
ஏன் இல்ல இல்ல அப்ப சொன்னாதானே.
அப்ப இரு சமூகத்திலையும் வந்து என்ன மாதிரியான ஒரு நல்லிணக்கம் ஏற்படணும் ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு உங்க பங்களிப்பு?
ஆனா பாண்டியர் பல்லரா மறவரான்னு ஒரு பஞ்சாயத்து வந்துச்சுல, Seeman அப்ப கொம்பு சீவி விட்டாரு. சண்டை வருமான்னு பார்த்தாரு, சண்டை வராதுன்னு. இப்பயும் செந்தில் ராஜா பேசுறான், சண்டை வராதுன்னு. என்ன அப்ப சொன்னதான் தேவர் வழி வந்த வாங்க, நாங்க இந்த புறம்போக்கு நாயெல்லாம் சொல்றதுக்கு ரோட்ல வந்து சண்டை விடுவாங்களாண்ணே. அதாவது தலித் மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் நாங்களாம் இப்ப அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம்னே. இன்னைக்கு கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர் சென்னையில இருந்து இதை பத்தி கேட்கிறாரு. யாரு? தாழ்த்தப்பட்ட ஒருத்தர், என் கூட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷ பழக்கம் அவர். அவர் அவனை வைகிறாருனே, செந்தில வைகிறாருனே. அப்புறம் எப்படி நாங்களாம் சண்டை போடுவோம்னு நீங்க நினைக்கிறாங்க? என்ன அடிப்பட்ட, அதாவது பழுத்த மரத்துல கல்லறியலாம்னு சொல்றாங்கண்ணே.
எங்களை கல்ல எறிஞ்சு பாக்குறாங்க, வலியை தாங்கிக்கிருவோம். ஆனா மரம் சாஞ்சு விடுச்சுன்னா மண்டை பொழந்துரும், புரியுதானே?
ம்.
நாங்க வந்து அடியை பூரா தாங்கிக்கிருவோம். அந்த மரம் சாஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணும் செய்ய முடியாது. எதுக்கு நிக்கிறவங்க பொழந்து ஒண்ணுமெல்லாம் போயிடும். இதே நடக்கும். நாங்க வந்து முத்துராமலிங்க தேவர் வழியில வந்த முடிசூடாமனுடைய வாரிசுதாரர் தான் நான் பேசுறேன். முத்துராமலிங்க தேவரை நாங்க பார்த்ததில்லை. அவருடைய தியாகம் இருக்கு இல்லையா, அவருடைய தியாகம், அந்த தியாகத்தை புத்தக வடிவில் நாங்கெல்லாம் படிச்சு கண்ணீர் வடிச்ச கண்ணீர் வடிச்சுட்டு உங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் அதை பேசுறோம்.
பெருமாளோட வாரிசு.
ஒரு தேச பிதா எங்களை பொறுத்த அளவுக்கு தூய்மையான அரசியல்வாதி, மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை துறந்த ஒரு ஆசை வார்த்தை இல்லாதவர் தாங்க சித்தர். அந்த சித்தரை போயிட்டு சித்தர் இல்ல அருவருப்பான வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு அவர் பேசுறாரு. இதெல்லாம் நல்லது இல்லை. மறுபடியும் சொல்றேன், இது செந்தில் ராஜாவோட வாக்கு மூலம் அல்ல. செந்தில் பின்னாடி இவங்க பூரா இயக்குறாங்க, அது நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. ஏங்க அந்த கூட்டம் அவர் பேசுறாருங்க, அந்த கூட்டத்துக்கு மல்லர் அதுக்குன்னு ஏதோ ஒரு அமைப்புல கூட்டம் போட்டிருக்காங்கங்க. அந்த பத்தின ஒரு தீர்மானம் ஒண்ணு கூட போடல. கூட்டம் எதுக்கு ஏற்பாடோ அந்த ஏற்பாட்டுல தீர்மானம் ஒண்ணும் வரல. இவரா தாழ்ந்தவன் பேசுறார். இரு சமூகங்களுக்கு இடையே ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சரும் உளவுத்துறையும் அவரை கண்டிப்பாக இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்திலே தான் அடுத்தவர்கள் வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி புற வரலாற்றுக்கு புறம்பாக சுதந்திர போராட்ட தியாகிகளை பேச மாட்டார்கள் என்பது எனது பணிவான வேண்டுகோளாக அரசுக்கும் உளவுத்துறைக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, இது ஒரு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு கொச்சையாக பேசுவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பார்வையாக ஒருவர் கூட நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் கருதுகிறேன். இருந்தாலும் அவர் பேச்சுக்கு அவர் பாயிண்ட் ஆப்லேயே பதில் சொல்லாமல் இது சமூகத்துக்கிடையே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறீங்க. அதே சமயத்துல கைது பண்ண சொல்லியும் கோரிக்கை வைத்திருக்கிறீங்க. தமிழக அரசும் தக்க நடவடிக்கை எடுக்கும் தான் நம்புகிறோம். இரு சமூக மக்களும் பதற்றப்படக்கூடாது என்பதுதான் நம்ம நோக்கம். இதை வந்து விமர்சனபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாக சில விஷயங்களை வச்சிருக்கிறீங்க. அதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறப்ப நன்றி.
அவரை மட்டும் அரெஸ்ட் பண்றது எங்களுடைய நோக்கம் அல்ல. அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்களே அரெஸ்ட் பண்ணணும்.
ஓ சரி,
வரலாறுக்கு புறம்பாக பேசினால் அவருக்கு பின்னாடி அவரை வழி நடத்துறவங்களை அரெஸ்ட் பண்ணணும். அப்பனாதான் இது மாதிரி ஒரு தவறுகள் பிற்காலத்துல வராது. இதையும் சேர்த்துக்குங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.